அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈர்ப்பு விதிகளை பயன்படுத்துறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஈர்ப்பு விதி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்த நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயம் நம்ம கைக்கு வந்து சேரும் அப்படின்றது தான் ஈர்ப்பு விதி. இதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்கும். Law of attraction அப்படின்னு போடுங்க. ஸோ இந்த ஈர்ப்பு விதியை யூஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு தேவையான பொருட்களை நம்மளால் ஈர்த்துக்க முடியும். அது பணமோ இல்லை நம்மளுடைய உடல் நலமோ இல்லை நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு வீடோ காரோ எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்ச பலர் பயன்படுத்துகிற ஒரு விஷயம்தான் இந்த ஈர்ப்பு விதி அப்படின்றது. இந்த ஈர்ப்பு விதி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நம்முடைய ஆழ் மனதில் இருக்கோ அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்ருப்போம். அந்த விஷயத்தை அடையிறதுக்கான முயற்சிகளில் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஈடுபட்டுருப்போம். இதுதான் இந்த ஈர்ப்பு விதி ஒர்க் ஆகக்கூடிய விஷயம். ஏன் மனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய ஆழ் மனதில் நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை நமக்கு கைக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வந்து பிரபஞ்ச சக்தி தான். மனம் அப்படின்றது பிரபஞ்ச சக்தியினுடைய ஒரு அம்சம். மனதினுடைய சில கேரக்டரும் பிரபஞ்ச சக்தியினுடைய கேரக்டரும் ஒத்துப்போகும். நம்முடைய உடல் வந்து ஐம்பெரும் பூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த ஐம்பெரும் சக்திகளின் கூட்டுக்கலவை தான் நம்முடைய உடல் அப்படின்றது. இதில் மனம் அப்படின்றது ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. ஆகாயம் அப்படின்றது பிரபஞ்சம், அண்டவெளி, ஸ்பேஸ் எப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயம் நம்முடைய ஆழ் மனதில் இருக்கோ அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் பிரபஞ்ச விதி, இல்லைன்னா ஈர்ப்பு விதி. எந்த விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோமோ அந்த விஷயம் நம்முடைய ஆழ் மனதில் இருந்தால் அது நம்ம கை கிடைக்கும். அது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் கிடைக்கும். அது எவ்வளவு கால இடைவெளி அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்தின் மேலே ஆர்வமும் ஆசையும் அதை ஈர்க்கிறோமோ அதை பொறுத்து அந்த பொருள் நம்ம கைக்கு வந்து சேரும். இதில் நிறைய மெத்தட் இருக்குது நம்முடைய ஆசைகளை நம்முடைய ஆழ்மனது கொண்டு போக. நம்ம அடிக்கடி புழங்கக்கூடிய நம்முடைய அந்த அறையில் நம்முடைய ஆசைகளை வந்து எழுதி ஒட்டி வச்சுக்கலாம். சிலர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்னு சொல்லி எழுதி வச்சுருப்பாங்க. இதில் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, நம்முடைய ஆசைகளை வந்து வீட்டில் எழுதி ஒட்டி வச்சுருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மள்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இது என்ன இப்படிலாம் எழுதி ஒட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. நம்ம அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளை கொஞ்சம் அப்படி நக்கலாக பார்த்துட்டு போவாங்க. ஸோ அவங்க நம்மளை நக்கலாக பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு அந்த பொருள் மீதான அந்த ஆசை, அந்த ஈர்க்கும் சக்தி அப்படின்றது வந்து கம்மி ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுல இந்த ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சிலர் தியானம் பண்ணும்போது ஆழ்மனதோட தொடர்பில் இருக்கும்போது நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை உங்களுடைய ஆழ்மனதில் கொண்டு போகலாம். இதுவும் சக்ஸஸ் ஆகுது. சில டைம் நானும் முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம தியானத்தில் இருக்கும்போது நம்முடைய மனம் வந்து அமைதியை தான் விரும்புதே தவிர அந்த ஆசைகளை வந்து ஆழ்மனது கொண்டு போகணும் அப்படின்றது வந்து நினைக்க மாட்டேங்குது. ஸோ இதுவுமே எனக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலை.
மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தியானம் முடித்ததுக்கப்புறம் மனம் வந்து ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். இந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை பற்றின கனவுகள் காணும்போது அது உங்களுடைய ஆழ்மனதில் சென்றடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இல்லாமல் நான் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் விரும்பக்கூடிய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி ஆகணும், என்ன சாதிக்கணும், என்னென்ன பொருட்களை அடையணும், என்னென்ன பொருட்களை நான் ஈர்க்கணும்னு நினைக்கிறேனோ அந்த பொருட்கள் என் கைக்கு கிடைச்ச மாதிரி ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நினச்சிப்பேன். அதாவது பெட்டில் படுத்ததுக்கப்புறமும் தூக்கம் வர்றதுக்கும் இருக்கக்கூடிய அந்த காலவெளி அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் தூக்கம் வராமல் நம்ம முழிச்சிட்ருப்போம்ல, அந்த டைமில் நான் ஆசைப்படுற விஷயங்களை பற்றி நினச்சிப்பேன். உதாரணமாக நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா அந்த வீடு வந்து என்ன மாதிரியான அமைப்பில் இருக்கணும், என்ன கலரில் இருக்கணும், என்ன டைல்ஸ் போட்டிருக்கணும், அந்த ரூம் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கணும், அதில் என்னோடய ரூம் எப்படி இருக்கணும், என்னோடய பெட் எப்படி இருக்கணும், ஜன்னல் எங்கே இருக்கணும், அந்த வீட்டுக்கு யாராவது பார்க்க வர்றாங்க அப்படின்னா அந்த வீட்டை பார்த்துட்டு என்னென்ன மாதிரியான ரிவ்யூஸ் கொடுப்பாங்க அப்படின்னு தினசரி ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி, அந்த வீடு சம்மந்தமான விஷயத்தை பற்றி நான் வந்து நினச்சிட்டே இருப்பேன். சும்மா அது வந்து ஒரு கற்பனை தான், உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நினைக்கலாம். இதை டெய்லி நைட்டு படுத்ததுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம் வந்து உங்களுடைய ஆழ் மனதில் ஈஸியாக போகிறத வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா என்னோடய லைஃப்பில் பல விஷயங்கள் வந்து இப்படி நினச்சதுக்கப்புறம் நடந்த விஷயங்களாக தான் இருக்குது. இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் மறந்துட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமாக நம்ம எந்த விஷயத்தை ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்தை பற்றின கற்பனையில் நம்ம மனசை வந்து உழவ விடுறோம். ஸோ நம்முடைய மனம் வந்து நமக்கு தினசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், கவலைகள் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால மனம் வந்து ரொம்ப சீக்கிரமே ஒரு இன்ட்ரெஸ்டாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு ஜாலியான ஒரு மனநிலையில் நம்முடைய மனம் இருக்கும். அப்படின்ற போது நமக்கு என்ன ஆகுதுன்னா தூக்கம் வந்து சீக்கிரமாக வந்துடுது, ஆழ்நிலை தூக்கமும் கிடைக்குது. இதுவும் வந்து நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஸோ ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பொருட்களை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த விஷயத்தை அடையணும்னு ஆசைப்படுறோமோ அந்த விஷயம் பற்றின ஒரு கனவு, நம்முடைய கற்பனை, அதுதான் வந்து இந்த ஈர்ப்பு விதிக்கு தேவையான ஒரு விஷயம். இது எந்த ஒரு விஷயமா இருக்கலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பண பிரச்சனை, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, உங்கள் கல்யாணம், காதல். பொதுவாக காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களால் நினைக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்கள் லவ்வரோட சேர்ந்து வாழ்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களால் நினச்சி பார்க்க முடியல அப்படின்னா, அதில் நினைக்கும் பொழுது உங்களுடைய மனம் வந்து தடைப்படுது, அந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியில் வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இதுவும் என்னுடைய நண்பர்கள் உபயோகித்ததுக்கப்புறம் சொன்ன ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றத நீங்கள் இதிலே கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் ஈர்ப்பு விதி செயல்படுற ஒரு விஷயம். ஈர்ப்பு விதிக்கான எனக்கு சக்ஸஸாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.